என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அன்பு உறவுகள் கேட்டது என்ன அப்படின்னா, ஐயா நினைச்ச காரியம் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, போற காரியமும் தோல்வி ஆயிருது, எதை தொட்டாலும் தொடங்க மாட்டேங்குது, நீங்க ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க ஐயா, போற இடத்துல வெற்றி காணணும், எடுத்த காரியம் ஜெயிக்கணும், மனசு நிறைவா இருக்கணும் அப்படி. இப்போ நான் உங்களுக்கு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஒரு செய்முறையோட நான் அந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். ஷார்ட் வீடியோவில் காலையில எந்திரிச்சு நீராடிய பிறகு உங்களுடைய பூஜை அறையில விளக்கேற்றிட்டு உங்க குலதெய்வ இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க. எல்லோர் வீட்லையுமே இந்த பஞ்சபாத்திரமும் உத்ராணி கரண்டியும் இருக்கணும். சில இடங்கள்ல நான் ஹோமத்துக்கு போகும்போது இந்த பஞ்சபாத்திரம் மட்டும் இருக்கும், இந்த கரண்டி இருக்காது. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை இருக்கும், யுத்தம் இருக்கும், சண்டை சச்சரவு இருக்கும். அதனால எப்பயும் பஞ்சபாத்திரம் உத்ராணி கரண்டியோட தான் பஞ்சபாத்திரம் ஜலத்தோட இருக்கணும், தண்ணியோட இருக்கணும். இதை தான் நம்ம செய்ய போறோம். தினமும் காலைல நீங்க நீராடிய பிறகு விளக்கேற்றிட்டு உங்க குலதெய்வ இஷ்ட தெய்வத்தை வணங்கின பிறகு என்ன பண்ணுங்க, இங்க பாருங்க, வெறும் வயிற்றுல இந்த ஜலத்துல என்ன கொஞ்சோண்டு பச்சை கற்பூரமும் ரெண்டு லவங்கம் கொஞ்சோண்டு ஏலக்காய் போட்டு வச்சுக்கிறேன். நீங்க நைட்டே போட்டு வச்சாலும் பரவாயில்ல, நல்லா ஊறிடும், மனமா இருக்கும். இந்த பஞ்சபாத்திரத்துல இருந்து ஜலம் இந்த உத்ராணி கரண்டி எடுத்துட்டு என்ன பண்ணணும், ரைட் சைடு கையில ஒரு ஒரு உத்ராணி கரண்டி எடுத்துட்டு அந்த ஜலத்தை விட்டுட்டு இங்க பாருங்க, அச்சுதாய நமகா சாப்பிடணும். அப்புறம் ரெண்டாவது முறை ஆனந்தாய நமகா சாப்பிடணும். மூணாவது முறை கோவிந்தாய நமகா சாப்பிடணும். சாப்பிட்டு என்ன பண்ணணும், திருப்பி கையை அலம்பிடணும். அதற்கு முன்பாகவும் நம்ம கையை அலம்பிட்டு தான் இதை ஆரம்பிக்கணும். இப்படி இந்த மூணு முறை அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமகா சொல்லி அந்த தீர்த்தம் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த தீர்த்தம் மிக சக்தி வாய்ந்த மந்திரத்தோடு நம்ம உடம்புக்குள்ள போகும். நம்ம எண்ணம் பிரதிபலிக்கும். அந்த நாள் நமக்கு நல்ல நாளாக அமையும். நம்ம எதை பேசினாலும் அங்கே வந்து சித்தி ஆகும், வசியமாகும். ஏன்னா இந்த அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமகங்கிற மூன்று மந்திரம் மிக சக்தி வாய்ந்த மந்திரம். அந்த சொல்லி தீர்த்தம் சாப்பிட்றோம் இல்லையா, நம்ம உடம்புல போய் அப்படி வைப்ரேஷன், அதாவது அந்த நாளை நல்ல நாளாக மாற்றும். உடல் ஆரோக்கியம் மெயினா, உடல் பிரச்சனை, அந்த நோய் வராம நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க இந்த மந்திரம். முயற்சி பண்ணி பாருங்க, தினமும் இதை முயற்சி பண்ணுங்க, ரொம்ப நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். நடக்க நடக்க நீங்களே நாலு பேருக்கு இதை சொல்லுவீங்க. அன்பு உறவுகளை கேட்கறது என்ன அப்படின்னா, ஐயா நீங்க ஜாதகம் மட்டும்தான் பார்ப்பீங்களா அப்படின்னு. இல்லைங்கம்மா, நம்ம ஜாதகமும் பார்ப்போம், சோழி ஆருட பிரசங்கமும் பார்ப்போம். இப்போ ரொம்ப பேருக்கு குலதெய்வம் தெரியல, ஒரு முடிவு எடுக்க முடியாம இருக்கும், அது நல்ல முடிவா இருக்குமா அப்படின்னு தெய்வத்திட்ட கேட்கணும்னாலும் சோழி பிரசன்னம் போட்டு பார்ப்போம். நல்ல நாளுக்கு நாள் குறித்து கொடுப்போம். அது மட்டும் இல்லைங்க, உங்க வீட்டில் நடக்கக்கூடிய அனைத்து சுபகாரியங்களுக்கும் கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம், வாஸ்து ஹோமம், வீடு கட்ட முடியல, இடம் வாங்கிட்டோம், இடத்துல பிரச்சனை அப்படின்னாலும் பூமி பூஜை போட்டு அதை நிவர்த்தி செஞ்சு சாந்தி நிவர்த்தி பூஜை பண்ணப்படும். அதன் பிறகு உங்களுடைய அந்த இடம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்படி ரொம்ப பூஜைகள்லாம் இருக்குதுங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை பூர்த்தி செஞ்சு தரும் seetharama jothidam. நன்றி.